இன்றைக்கி நம்ம கிச்சனில் laddu பண்ண போகிறோம். பூந்தி இல்லாமல் laddu பண்ண போகிறோம். அந்த laddu எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போது laddu எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
ஜவ்வரிசியில் laddu பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இது போல் குட்டியாக ஜவ்வரிசி எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இதை லைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க, மினி ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. ஜவ்வரிசியை ஒரு ஆறு மணி நேரத்துக்கு ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ laddu எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஊற வச்சு தான் செய்யணும். அப்படியே போட்டு செஞ்சால் ஜவ்வரிசி வந்து வேகாது. அதனால ஊற வச்சிட்டிங்கன்னா laddu பண்ணுறப்ப இது வந்து சாஃப்டாக கிடைக்கும். இதில் ஒரு கப் ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கேன். அதே அளவுக்கு சர்க்கரை ஒரு கப் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம். இப்போ நெய் விட்டுருக்கேன். முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். தான் வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். இதில் சர்க்கரை சேர்த்துடலாம். இதில் ஒரு கப் தண்ணி. சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் ஜவ்வரிசி சேர்த்துடலாம். அடுத்து ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் ஆரஞ்சு கலர் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் கூட ஆரஞ்சு கலர் கலந்துருக்கேன். இந்த ஜவ்வரிசி கூட இதை சேர்த்துடலாம். எதுக்காக மாவு சேர்க்குறோன்னா அப்போ தான் அந்த laddu பிடிக்கிறப்ப நமக்கு நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இல்லைன்னா அந்த ஜவ்வரிசி வந்து உதிர்ந்து போகும். அதுக்காக தான் மாவு சேர்த்துக்கிறது. கார்ன்ஃப்ளவர் தான் சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. மைதா மாவு சேர்க்கலாம், கோதுமை மாவு சேர்க்கலாம், இதில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கெட்டி சேர்ந்து வந்துருச்சு. இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது கொதிக்கிற வரைக்கும், ஜவ்வரிசி போட்டு கொதிக்கிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிச்சதுமே சிம்மில் வச்சுக்கணும். இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உடனே லட்டெல்லாம் பிடிக்க முடியாது. கொஞ்சம் நம்ம கை தாங்குற அளவுக்கு சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் laddu பிடிக்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், ஆறட்டும். அதுக்கப்புறம் laddu பிடிச்சிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ வந்து laddu பிடிச்சிக்கலாம். சூடு தொட்டு பார்த்து சூடு நம்ம கைக்கு தாங்குமா அப்படின்னு பார்த்துட்டு laddu பிடிக்கணும். ஏன்னா கையே அதிகமாக சூடாயிரும்.
சூப்பராக உருண்டை பிடிக்க வருது பார்த்தீங்களா? சூப்பராக ஜவ்வரிசியில் laddu ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய laddu இது. செய்ய தெரியாதவங்க கூட செய்யலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பூந்தியெல்லாம் செஞ்சு laddu பண்ணுறதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நீங்களும் இது போல் laddu ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இது போல் laddu பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.